வணக்கம். இன்று நாம் வந்து வாரணாசியில் வேட்புமனு தாக்கல் செய்வதற்காக வந்திருக்கிறோம். அதாவது அகிம்சா சோசியலிஸ்ட் கட்சியினுடைய நிறுவன தலைவராக காந்தியவாதி ரமேஷ் ஆகிய நான் ஏற்கனவே தமிழ்நாட்டில் இப்போ 2024 தேர்தலுக்கு அங்கு போட்டியிட்டு இரண்டாவது இடத்துல இப்போ வாரணாசியில் போட்டியிடுறதுக்காக வேட்பு மனு பெறுவதற்காக நேற்று மாலை ஒரு 5:15க்கு வாரணாசியில் இருக்கக்கூடிய தேர்தல் அலுவலகத்துக்கு சென்று வேட்புமனு கேட்டோம். 5:15 ஆயிடுச்சு, அதனால் நீங்கள் வந்து நாளைக்கு வாங்க, பகலில் ஒரு 11 மணிக்கு வாங்க, வேட்புமனு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி அங்கிருந்த அதிகாரிகள் சொன்னதுனால சரி நாங்களும் வந்து நாளைக்கு காலையில் போயிடலான்ட்டு வந்துட்டோம். திருப்பி இப்போ வந்து இன்றைக்கி காலையில் 11 மணிக்கு நாங்கள் அந்த தேர்தல் அலுவலகத்துக்கு போகும்போது அந்த நுழைவாயில் முன்னாடி இருந்த ஒரு அதிகாரி, அதாவது காவல்துறை அதிகாரி, நீங்கள் வந்து தேர்தல் அலுவலகத்தில் போய் வேட்புமனு வாங்கணும்னா உங்கள் ஊரில் லோக்கலில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனில் நீங்கள் வந்து உங்கள் மேலே வந்து எந்த ஒரு வழக்கும் இல்லை, நிலுவையில் எதுவுமே இல்லை அப்படிங்கிறத ஒரு சான்று நீங்கள் வாங்கிட்டு வந்தால் தான் வேட்புமனு வாங்க முடியும் அப்படின்னு சொன்னார். அப்போ நான் சொன்னேன், இல்லைங்கய்யா, அதாவது வேட்புமனு வாங்குறதுக்கு மனு தாக்கல் பண்ணுறதுக்கும் இந்த மாதிரியான நடைமுறை சட்ட நடைமுறை எதுவுமே தேர்தல் ஆணையம் இதுவரையிலும் தெரிவிக்கல, ஆனால் நீங்கள் கேட்குறது புதுசாக இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை நாங்கள் எடுத்து சொன்னோம். ஆனால் அதை வந்து அவர் காதில் வாங்கிக்கல. அப்படிலாம் கிடையாது, எங்களுக்கு இன்னைக்கு இந்த உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க, அதனால் நீங்கள் வந்து வேறொரு மாநிலத்திலிருந்து இங்கே வந்து போட்டியிட போகிறீங்க, அதனால் நீங்கள் வந்து உங்கள் லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து உங்களுக்கு சான்று வாங்கிட்டு வந்தால் தான் முடியும் அப்படின்ட்டாங்க. அப்போ நாங்கள் வந்து பக்கத்தில் இருந்த அதன் பிறகு நாங்கள் பார்த்தோம், ஒரு தமிழர் ஒரு IPS அதிகாரி ஒருத்தர் இருந்தார், சரவணன் சொல்லி என்பவர் ஒருத்தர் இருந்தார். அவர்கிட்ட நாங்கள் தமிழில் கொஞ்சம் விளக்கம் சொன்னோம். அவர் அதை உள்வாங்கிட்டு இதே கருத்தை வந்து பக்கத்தில் ஏற்கனவே நம்மளை தடுத்தார் இல்லையா, வேட்புமனு தாக்கல் வேட்புமனு வாங்க போகக்கூடாதுன்னு சொல்லி தடுத்தார்ல, அந்த காவல் அதிகாரிக்கு இவர் ஹிந்தியில் பேசி மொழிபெயர்ப்பு செஞ்சார். ஆனால் அவரிடமும் அதே தான் சொல்லியிருக்கிறார், இல்லையா இதை வந்து இந்த மாதிரியான சர்டிஃபிகேட் கொடுத்தா மட்டும்தான் நாங்கள் வேட்புமனு வாங்க விடுவோம், அனுமதிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்போது தொடர்ந்து நாம் ஒரு வழக்கறிஞர் கூட்டிகிட்டு போயிருந்தோம். அவரும் ஹிந்தியில் பேசி சொல்லியும் அதையும் அவர் நிராகரிச்சிட்டார். ஆகவே எங்களுக்கு என்ன ஒரு சந்தேகமாக இருக்குதுன்னா, அதாவது வேறொரு மாநிலத்திலிருந்து இங்கே வந்து தாக்கல் பண்ணுனா உங்கள் லோக்கல் ஸ்டேஷன்லேருந்து ஒரு உங்களுடைய வழக்கு நிலுவையில் எதுவும் இல்லைன்னு சான்று கொடுக்கணும் அப்படின்னு கேட்கும் பட்சத்தில் நாளைக்கு வந்து மோடி அவர்கள் பாரத பிரதமராக தற்போது இருக்கக்கூடிய இவர் வந்து மனு தாக்கல் செய்யும் போது வேறொரு தொகுதியில் மாநிலத்திலிருந்து தான் வந்து தாக்கல் பண்ணுறாரு. அப்படி இவருக்கும் அந்த மாதிரியான சான்று இவர் கேட்பாரா என்றதை நாங்கள் பார்க்கணும். அதே மாதிரி நாளைக்கு வந்து நாங்கள் மீண்டும் இதே மாதிரி மனுவை தாக்கல் பண்ணுறதுக்காக எல்லா ஆயத்த பணியோடு நாங்கள் எடுத்துகிட்டு போக போகிறோம். குறிப்பாக நாமக்கல்ல நான் வந்து இப்போ வேட்பாளராக இருக்கிறேங்கிற இந்த அட்டையும் காட்டியும் சொல்லிட்டோம். கரண்ட்லி வந்து இப்போ நடந்த தேர்தலில் நான் வேட்பாளராக இருக்கிறேன், ரெண்டாவது வேட்பு மனுவாக தான் இந்த வாரணாசியில் தாக்கல் பண்ணுறேன்னு சொல்லிட்டோம். அதையும் தாண்டி அங்கே லோக்கலில் வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல்ல ஆர்டிஓ இருந்தும் ஓட்டர் சர்டிஃபிகேட்டும் வாங்கிட்டு வந்திருக்கோம். வாக்காளர் சான்றும் ஆங்கிலத்தில் வாங்கிட்டு வந்திருக்கோம். இதையும் காட்டியும் அவர் அனுமதிக்கலை. அதனால் நாங்கள் வந்து இது தேர்தல் நடத்தை விதிமுறைகள் வந்து இல்லாமலே புதிதாக நடத்தை விதிமுறைகளை உருவாக்கி வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு தடுப்பது தான் இவர்களுடைய நோக்கமாக இருக்கிறதா என்பது எங்களுக்கு ஒரு சந்தேகமாக இருக்குது. ஏன்னா இப்போ சமீபமாக அமித்ஷா அவர்கள் வந்து அவருடைய தொகுதியில் வந்து வேட்புமனு தாக்கல் எல்லாம் செய்தவர்களெல்லாம் வாபஸ் பெற வச்ச மாதிரி இங்கேயும் மோடி அவர்கள் தாக்கல் செய்ய இருப்பதனால என்னை போன்றவர்கள் வந்து வேட்புமனு தாக்கல் செய்யக்கூடாது என்பதை இது வந்து வலியுறுத்துகிறதா என்பதை நாளைக்கு நாங்கள் போய் மீண்டும் ஒரு முறை இல்லைங்க இது வந்து சட்டத்தில் இடம் இல்லை அப்படின்னு நாங்கள் மீண்டும் முறையிட போகிறோம். நாளைக்கு ஒருவேளை அவர்கள் இந்த மாதிரி இல்லை இல்லை நீங்கள் சான்று கொடுத்தாதான் நாங்கள் உங்களை விடுவோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அதன் பிறகு நாம் வந்து செய்தியாளர்களை சந்தித்து இந்த கருத்தை நாம் பத்திரிகை செய்தி ஊடகங்கள் வாயிலாக வெளியிட இருக்கிறோம். அதை தாண்டி இப்போது நாம் வந்து டெல்லியில் தலைமை தேர்தல் ஆணையத்துக்கு இமெயில் மூலமாக அஹிம்சா பார்ட்டி என்ற கட்சியினுடைய மெயில் ஐடி மூலமாக மெயிலும் அனுப்பியிருக்கிறோம் புகாராக. அதை பத்திரிகையாளர்களுக்கும் இந்த தமிழில் எழுதப்பட்ட இந்த செய்தியை நாம் அனுப்பியிருக்கிறோம். இதையெல்லாம் நாம் பார்க்கும்போது நாளைக்கு நம்ம இந்த செய்தி நம்ம இன்னும் கொஞ்சம் தெளிவுபடுத்தணும் இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.